Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு அது மறுவற்றியே. வாஸ்து விஷயத்தில் வாஸ்து ப்ரொமோட்டர்ஸ், ஒரு இடத்தை மனை பிரிக்கிற மக்கள் என்னிடம் சில விஷயங்களை கேட்பார்கள். அந்த இடத்தோட அமைப்பு, இடம் எப்படி இருக்க வேண்டும், இடத்தின் சர்வைகள் எப்படி இருக்க வேண்டும், கட்டிடத்தை எங்கிருந்து கட்ட வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை கேட்பாங்க. அவர்களுக்கு நான் ஒரு சில ஒப்பீனியன் கொடுப்பேன். இன்னும் நிறைய சென்னையில் இருக்கக்கூடிய நிறைய ப்ரமோட்டர்ஸ் ஒரு இடத்தை வாங்கிய பிறகு, அந்த இடத்தை சமன் செய்த பிறகு என்னை அழைத்து சென்று பார்ப்பார்கள். பார்த்த பிறகு நான் சரி என்று இதை இவ்வளவு இந்த விஷயங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், இந்த இடத்தில் கட்டிடம் கட்டுங்கள் என்று விஷயத்தை சொல்வேன். சொன்ன பிறகு அவர்கள் என்ன சொல்வார்கள், என்னுடைய என்னிடத்தில் வந்து என்னுடைய லெட்டர் பேடில் வாங்கிடுவாங்க. இந்த இடத்தில் பார்த்தேன், இந்த இடத்தில் கட்டடம் கட்டலாம் என்று சொன்னேன். அப்போது அந்த அவருடைய டேஷ்போர்டில் என்னுடைய லெட்டர் பேடை வச்சுருவாங்க. இது எதற்காக அப்படின்னு சொன்னால், அந்த இடத்தை தேர்ந்தெடுப்பதற்கும் எந்த இடத்தில் கட்டடம் கட்டலாம் என்பதற்கும் தான் நான் ஆலோசனை கூறினேனே தவிர ஒவ்வொரு இல்லத்துக்கும் நான் வந்து ஆலோசனை கூறுவது கிடையாது. ஆக இந்த இடத்துல இந்த என்னை வாஸ்து ஆலோசனை, என்னை அந்த நகர் புறப்பகுதியில் ஒரு கட்டிடமோ ஒரு வீடோ வாங்குவதற்கு செல்லும் பொழுது, ஒரு காலி நிலமோ வாங்குவதற்கு செல்லும் பொழுது எனது லெட்டர் பேட் அங்கே இருக்கும். நான் பரிந்துரை செய்தேன்னு நினைப்பார்கள். ஆனால் வீடுகளுக்கு நான் பரிந்துரை செய்வது கிடையாது. ஏன்னா ஒரு சில அப்பார்ட்மெண்ட் வீடுகளை பொறுத்தளவில், மொத்தமாக கட்டி கொடுக்குற வீடுகளை பொறுத்தளவில் பெரிய அளவில் வாஸ்து விஷயங்களை கொண்டு வர முடியாது. ஒரு சில இடங்களில் வாஸ்து விஷயங்கள் இருக்கும், ஒரு சில இடங்களில் இருக்காது. அப்புறம் அந்த விஷயத்தை நம்ம வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு சில நேரங்களில் முழுவதுமாக அந்த மொட் மொத்த லேஅவுட்டையும் அவங்க பா பார்த்துட்டு ஒவ்வொரு கட்டிடங்களையும் நம்ம வந்து தனித்தனி ஆலோசனைகளாக வழங்கும்போது தான் அந்த வாஸ்து விதிகளுக்கு ஒரு கட்டிடத்தை கொண்டு வர முடியும். தவிர ஒரு இடத்தை பார்த்ததுக்கு நான் இந்த வீட்டை பரிந்துரை செய்தேன் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது எங்காவது ப்ரமோட்டர்ஸ் வந்து என்னுடைய லெட்டர் பேடை நீங்கள் காமிச்சாங்கன்னா நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி, இந்த வீட்டுக்கு சார் பார்த்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்க வேண்டும். அப்படி பார்த்தார்கள் என்று சொன்னால் நீங்கள் தாராளமாக என்னை அழைக்கலாம், சார் நீங்கள் பார்த்தீர்களாம் என்று கேட்கலாம். அப்படி கேட்கின்ற பொழுது பார்த்தேனே இல்லை என்பது எனக்கு தெரிந்துவிடும். என்னுடைய வரைபடத்தை நான் அந்த வீட்டோட பிளானை நம்ம பார்க்கும் பொழுது கண்டிப்பாக தெரிந்துவிடும். ஆக கேட்டுவிட்டு நீங்கள் முடிவு செய்யல. என்னுடைய லெட்டர் பேட் இருக்கிற இடத்துல அந்த இடத்துக்கும் எந்த இடத்துல கட்டிடம் கட்டலாம் என்கிற விஷயத்தை தான் நான் சொல்லியிருப்பேனே தவிர உள்புற பகுதிகள் நான் ஒரு சில இடங்களில் சொல்ல சொல்வது கிடையாது. அது ஒரு ஒரு சில வீடுகளில் வாஸ்துவை கொண்டு வர முடியும், ஒரு சில வீடுகளில் கொண்டு வர முடியாது. அப்போ முழுவதுக்கும் நாம் ஜவாப்தாரி என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த வகையில் ஒரு நகர் அமைப்பு எப்படி இருக்க வேண்டும், மொத்த நகர் மொத்த நகரங்கள் கூட உங்களுக்கு வந்து ஒரு யோகத்தை செய்கிற நகராக இருக்கும். இது மொத்த லேஅவுட். இந்த லேஅவுட்டில் ஒரு கட்டிடம் இந்த பகுதி வளர்ந்திருக்கக்கூடாது. இது இப்படி வளர்ந்திருக்கக்கூடிய பகுதி தென்மேற்கு, தென்மேற்கு வளர்ந்த ஒரு லேஅவுட் வாஸ்துவின் ரீதியாக தென்மேற்கு தென்மேற்கு வாஸ்துவின் ரீதியாக வளர்ந்திருக்கக்கூடிய பகுதி தவறு. வடமேற்குங்கிறது இந்த மாற்றி போட்டுட்டோம். இது தென்மேற்கு, தென்மேற்கு வளர்ந்த பகுதி ஒரு ஒரு இடத்துல வளர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த மனை வேலைக்கு ஆகாது. அடுத்ததாக ஒரு மனை அந்த மொத்த லேஅவுட்டில் இந்த பகுதி வளர்ந்திருந்தாவோ, வடகிழக்கு வளர்ந்திருந்தாவோ, வடகிழக்கு கிழக்கு வளர்ந்திருந்தாவோ அது யோகத்தை செய்கிற மனை. தென்கிழக்கு வளர்ந்திருந்தாவோ இது யோகத்தை செய்கிற மனை. அதாவது தென்கிழக்கு அப்படிங்கிறது தெற்கு, தென்கிழக்கு, கிழக்கு. அதே போல் வடமேற்கோட வடமேற்கோட மேற்கு பகுதி இந்த பகுதி வளர்ந்திருந்தாவோ இது யோகத்தை செய்கிற ஒரு லேஅவுட்டாக நம்ம வந்து தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் அந்த மனைகளில் பெரிய யோகத்தை செய்கிற நிகழ்வு இருக்காது. அவர்கள் அதை வந்து தனித்தனி ஒரு லேஅவுட் அமைப்பாக ஏற்படுத்தி தனித்தனி பகுதிகளாக அவங்க அவர்கள் வந்து மாற்றி கொடுக்கும்போது யோகத்தை செய்கிற நிகழ்வாக இருக்கும். அதே சமயம் ஒரு டவர் இருக்குது, ஒரு ஒரு லே ஒரு மொத்த லேஅவுட் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த லேஅவுட்டில் சவுத் வெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி இந்த இடம் தான், நார்த் ஈஸ்ட் அப்படிங்கிற பகுதி இதுதான். அப்போது ஒரு பகுதியிலேருந்து உள்ளே நுழையக்கூடிய பகுதி, ஒரு லேஅவுட்டுக்கு நுழையக்கூடிய பகுதி இந்த பகுதியாகவும், வடமேற்காகவும் வடகிழக்காகவும் வடகிழக்கு வடக்காகவும் தென்கிழக்கு தெற்காகவும் இருக்கலாம். ஒரு நகர்ப்பகுதிக்கு உள்ளே வரக்கூடிய முதல் விதி, இந்த விதி நன்றாக இருந்தால் யோகத்தை செய்கிற ஒரு நிகழ்வாக இருக்கும். எப்பொழுதுமே ஒரு நகர்ப்பகுதியில் பார்க் சார்ந்த விஷயத்தை பார்க் சார்ந்த விஷயத்தை வடக்கு பகுதியில் அவங்க கொடுத்தா மிகுந்த யோகத்தை செய்கிற ஒரு நிகழ்வாக இருக்கும். இப்போ வடக்கு பகுதியில் பார்க் இருந்தால் அந்த லேஅவுட் நல்ல யோகத்தை செய்கிற ஒரு லேஅவுட்டாக இருக்கும். அப்போ முதல் டவர் கட்டுறோம், நம்ம வந்து முதல் டவர் கட்டுறோம் அப்படின்னு சொன்னால், இரண்டாவது டவர் கட்டுறோம் அப்படின்னு சொன்னால், மூன்றாவது டவர் கட்டுறோம் அப்படின்னு சொன்னால், எல்லா பகுதிகளுமே தென்மேற்குலேருந்து தொடங்கி தெற்கு மத்திய பாகத்திற்கு வந்து தென்கிழக்கு தெற்கோட தென்கிழக்கு பகுதிக்கு வந்து பிறகு மேற்கு மத்திய பாகம், மத்திய பாகம், கிழக்கு பாகம், வடமேற்கு, இப்படி தான் வரிசையாக அந்த கட்டிடங்கள் எழுப்ப வேண்டும். இப்போ வந்து ஒரு நகரமைப்பு செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் மொத்தமாக நம்ம வந்து ஒரு லேஅவுட்டில் மொத்தமாக அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக இங்கிருந்து தான் கட்டிடங்களை எழுப்பிக்கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு பிறகு இந்த பகுதிக்கு வர வேண்டும். எப்பொழுதுமே வடக்கு பகுதியில் நம்ம வந்து எப்பவுமே காலியாக வச்சுருக்கணும். முடிந்தால் வடகிழக்கு பகுதியை ஒரு பார்க் அமைப்பை ஏற்படுத்தும் பொழுது மிகுந்த ஒரு யோகத்தை செய்கிற ஒரு லேஅவுட்டாக இருக்கும். எப்பொழுதுமே கவனத்தில் கொள்ளுங்கள், பார்க் என்பது ஒரு மனைக்கு வடகிழக்கில் வரும் பொழுது அந்த மனை அந்த ப்ரொமோட்டருக்கு மிகுந்த யோகத்தை செய்கிற, உடனடியாக விற்று விற்பனை செய்துவிட்டு அடுத்த ஒரு இடத்திற்கு செல்கிற ஒரு யோகத்தை அந்த மனை அந்த ஒரு லேஅவுட் அந்த ப்ரொமோட் பண்ணுறவங்களுக்கு மிகுந்த யோகத்தை செய்யும். மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு, நேர்மை உண்டு, ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.